ஆக நீலப்புலிகளுடைய குரல் என்பது இந்த மண்ணிலே சமூக நீதிக்கான குரல். நீலப்புலிகள் அமைப்புடைய குரல் என்பது இந்த மண்ணிலே சமத்துவத்திற்கான குரல். நீலப்புலிகளுடைய குரல் என்பது இந்த மண்ணிலே சகோதரத்துவத்திற்கான குரல். நீலப்புலிகளுடைய குரல் என்பது இந்த மண்ணிலே ஒடுக்குமுறைக்கு எதிரான குரல். அந்த குரலை தான் அரை நூற்றாண்டிற்கு மேலாக ஓய்வு மனுஷன் என்று வெளிப்படுத்தியவர் மரியாதைக்குரிய என்னுடைய தலைவர் டி.எம். உமர் ஃபாரூக் அவர்கள். தன்னுடைய காலகட்டத்தில் யாருக்கும் பணிந்து போனது கிடையாது. கெஞ்சி பிழைப்பதும் கேட்டு பெறுவதும் பணிந்து போவதும் ஒரு தலைமுறையில் ஒரு இயக்கத்தில் கிடையாது என்றால் அது இந்த நீலப்புலிகள் இயக்கம் தான். இதோ மடாதிபதி இருக்கிறார். 6000 வேலி சொந்தம் அவருக்கு, 30,000 ஏக்கர் நிலம். என்றாவது ஒரே ஒரு நாள் எங்களுடைய காலடி அந்த மடாதிபதி முன் பட்டிருக்குமா? இந்த மடாதிபதி கூட்டணிப்பு நாங்கள் சென்றிருப்போமா? இந்த மடாதிபதி வருகிறார் என்பதற்காக எங்கள் செருப்புகளை நாங்கள் கைட்டிருப்போமா? என் தலைவன் தோல் இருந்த துண்டை எடுத்திருப்பானா? தமிழக வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றில் மடாதிபதிக்கு எதிராக துண்டை எடுக்காமல் நெஞ்சிரத்தோடு சென்ற தலைவன் என் தலைவன். அவருடைய ஆற்றல் வாய்ந்த வீரம் எங்களுக்குள் இருக்கிறது, அப்படிப்பட்ட கொள்கை எங்களுக்குள் இருக்கிறது. எதையெல்லாம் இந்த மண்ணிலே விதைத்து விட்டு சென்றிருக்கிறாரோ அதையெல்லாம் இன்று விளைந்து விருட்சமாகிக் கொண்டிருக்கிறது. அதுதான் உங்களுக்கு பதில் சொல்லும். இந்த மண்ணிலே ஒரு டிஎம் மணி மறைந்து விட்டார். இனி இந்த மக்களுக்கு கேட்பதற்கு நாள் இல்லை. இந்த மக்களை எப்படி வேண்டுமானாலும் நடத்தலாம். இந்த மக்களை தங்கள் கூலிகளாக நடத்திக் கொள்ளலாம் என்றெல்லாம் நீங்கள் கனவு கண்டு கொள்ளார்கள். கனவு காணாதீங்க, ஒருபோது கனவு காணாதீர்கள். நாங்கள் இருக்கிறோம். இந்த மண்ணிலே சிறுபான்மை சக்திகளுக்கு எதிராக பிரச்சனை நடந்தால் நாங்கள் தான் வருவோம். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிரச்சனை என்றால் நாங்கள் தான் வருவோம். இன்னொன்றையும் சொல்கிறேன், மடாதிபதிகளுக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இந்த மண்ணிலே பிரச்சனை என்றால் நான் பிற்படுத்தப்பட்டவர்கள் பக்கம் தான் இருப்பேன், மடாதிபதி பக்கம் இருக்க மாட்டேன். இந்த இரண்டு சமூகத்தையும் கண்கட்டி வித்தை போல 200 ஆண்டுகளுக்கு மேலாக ஏமாற்றி வருகிறார்கள். இங்கே பிற்படுத்தப்பட்டவர்களை ஒழிக்க வேண்டும் என்றால் தாழ்த்தப்பட்டவர்களை இங்கே கைக்கூலிகளாக வைத்துக் கொள்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களை ஒழிக்க வேண்டும் என்றால் பிற்படுத்தப்பட்ட மக்களை தங்களுடைய கைக்கூலிகளாக வைத்துக் கொள்கிறார்கள். இந்த போக்கை இந்த மண்ணிலே கடைபிடித்துத்தான் ஒரு சொட்டு கூட வேர்வை வேர்க்காமல் அந்த சொகுசு மாளிகையை என்று மடாதிபதி உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். என்று இந்த இரண்டு சமூகங்களும் தன்னுடைய பொது எதிரியை புரிந்து கொள்கிறதோ அன்று இந்த மண்ணிலே மடத்திற்கு வேலை கிடையாது, மடாதிபதிக்கு இங்கு வேலை கிடையாது. உழைக்கின்ற நிலம் உழைப்பாளருக்கு சொந்தம். படிப்பவனுக்கு வேலை வேண்டும். அதெல்லாம் இங்கே இருக்கிறதா? படித்தால் இந்த மடத்து கல்லூரி வேலை இருக்கிறதா? அங்கே 7 ஆசிரியர் பணியிடங்கள் இருக்கிறது.
7 பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. அந்த பேராசிரியர் பணியிடங்களை இடஒதுக்கீட்டின் மூலம் தான் நிரப்ப வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் ஆணையிட்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் வெளிப்படுத்தாமல் தன் சமூகத்தை சேர்ந்தவர்களை அங்கு பேராசிரியர் பதவிக்கு அமர்த்த வேண்டும் என்று இங்கே சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதை அம்பலப்படுத்தும் விதமாகத்தான் மரியாதைக்குரிய அண்ணன் ரமேஷ் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் அதை நாங்கள் அனைத்து மட்டத்திற்கு அம்பலப்படுத்தினோம் என்று நாங்கள் தடுத்து வைத்திருக்கிறோம். இது ஏதோ சாதிக்குரிய கோரிக்கையா? அங்க 7 பணியிடம் நிரப்பப்பட்டால் பிற்படுத்தப்பட்டவர்கள் அங்கே வேலைக்கு செல்ல மாட்டார்களா? இங்க இருக்கிற மாற்று சக்திக்கு செல்ல மாட்டார்களா? 7 பணியிடங்களும் தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டும்தான் வழங்கப்படுமா? அங்கே கிடையாது. அனைத்து சமூகத்திற்குமான குரலாக நீலப்புலிகள் இயக்கத்துடைய குரல் ஒலித்தது. ஆக இந்த அமைப்புடைய குரல் என்பது ஒடுக்குமுறைக்கு எதிரான குரல், சமூக நீதிக்கான குரல். அதைத்தான் நாங்கள் எத்தனை ஆண்டு காலம் நாங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த சாதி அமைப்பு என்பது சமூக நீதிக்கு எதிரானது. அதனால் தான் நாங்கள் சாதி அமைப்பை இருக்கிறோம். இந்த சாதி அமைப்பு யார் எங்கு வாழ வேண்டும் என்பதை நிர்ணயிக்கிறது. உயர்ந்தவன் யார், தாழ்ந்தவன் யார் என்பதை சாதி அமைப்பு நிர்ணயிக்கிறது. கருவறைக்குள் யார் இருக்க வேண்டும், வெட்டியார் வேலை யார் செய்ய வேண்டும் என்பதை சாதி தான் தீர்மானிக்கிறது. அதனால் தான் நாங்கள் சாதி அமைப்பை இருக்கிறோம். இந்த சாதி அமைப்பை எதிர்ப்பது என்பது, இந்த சாதி அமைப்பை ஒழிக்க நாங்கள் நினைப்பது என்பது ஒரு தேச நலனுக்கான போராட்டம், ஒரு தேச ஒற்றுமைக்கான போராட்டம், ஒரு தேச வளர்ச்சிக்கான போராட்டம், ஒரு நல்ல சமூகத்திற்கான போராட்டம். அதுதான் சாதி ஒழிப்பு போராட்டம். இந்த மண்ணிலே பறையன் எங்கு வசிக்க வேண்டும், பார்ப்பான் எங்கு வசிக்க வேண்டும், படையாட்சி எங்கு வசிக்க வேண்டும், செட்டியார் எங்கு வசிக்க வேண்டும், கோளாறு எங்கு வசிக்க வேண்டும், வெள்ளாளன் எங்கு வசிக்க வேண்டும் என்றெல்லாம் திட்டமிட்டு அந்தந்த சாதிக்கும் அவருடைய இடத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள். பறையனாக பிறந்தவன் இங்கே சேரியில் தான் வாழ வேண்டும். சேரியை தாண்டி பொது இடத்திற்கு வந்தால் என்ன நடக்கும் என்பதற்குத்தான் திருநாள் கோட்டைச்சேரி ஒரு உதாரணம். அதை நாங்கள் தாண்ட நாங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. திருப்பனந்தாள் இருக்கிறது. திருப்பனந்தாருக்கு வெளியே இருக்கிற அத்தனை பகுதிகளிலும் வீடு கட்டுவதற்கான பிளாட் போட்டு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பக்கத்தில் இருக்க காலனி தெருவும் இங்கே இருக்கிற தெற்கு வீதி இணைய முடியவில்லை. அங்கே இருக்கிற வடக்கு வளையல்கார தெருவும் வடக்கு தெருவும் இணைய முடியவில்லை. இங்கே இருக்கிற சன்னை தெருவும் ஆனை கோயிலும் இணைய முடியவில்லை. அங்கே இருக்க வளையல்கார தெருவும் தட்டாந்தோப்பும் காளியம்மன் கோயில் தெருவும் இணைய முடியவில்லை. இப்படி சாதி அமைப்பு என்பது இங்கே சாதிகளை கூறு போட்டு மனிதர்களை கூறு போட்டு இருக்கிறது. அதனால் தான் நாங்கள் சாதி அமைப்பை எதிர்க்கிறோம். சாதி அமைப்பை எதிர்க்கிறோம். நமக்கு இந்த சாதி அமைப்பு இந்த மண்ணிலே இருக்கின்ற வரை இங்கே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அடிமைப்படுத்திக் கொண்டே தான் இருப்பான். அதற்கு உதாரணம் தான் திருநாள் கொண்டச்சேரி போன்ற கிராமங்கள் எல்லாம் அதற்கு உதாரணங்கள் தான். இந்த சாதி அமைப்பு முறை இல்லை என்றால் நாம் எல்லாம் ஒற்றுமையாகத்தான் இருப்போம். இந்த இந்தியாவில் சாதியற்ற ஒரு சமூகம் இருக்கிறதா? சாதிகளை கடந்த ஒரு சமூகம் இருக்கிறதா? இந்த கேள்விகளை எல்லாம் முன்வைத்தால் இல்லை என்றுதான் வருகிறது. அந்த அடிப்படையில் தான் சாதி ஒழிப்பினை முன்வைத்து நாங்கள் இங்கே ஒரு சமூக ஜனநாயக புரட்சி ஏற்படுத்த விரும்புகிறோம். ஒரு சமூக ஜனநாயக புரட்சி, அனைத்து மனிதர்களும் சமம், சக மனிதர்களை நேசிக்கக்கூடிய ஒரு மார்க்கம், சக மனிதனை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கம், சக மனிதனை சகோதரனை தழுவிக் கொள்கிற ஒரு சமூகம் இங்கே அமைய வேண்டும் என்று விரும்புகிறோம். இது தவறா? இதற்காகத்தான் இந்த மண்ணிலே அம்பேத்கரிய பெரியாரிய வழியில், மகத்தான தலைவர் ஐயா டி உமர் ஃபாரூக் வழியில் ஒரு சமூக ஜனநாயக புரட்சி ஏற்படுத்த விரும்புகிறோம். இங்கே இருக்கிற காவல்துறை ஆய்வாளர்களே, உளவுத்துறை நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். ஜனநாயக புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் புரட்சி அல்ல. தனி மனித படுகொலைகளை நாங்கள் விரும்புவது கிடையாது. அதை நாங்கள் வெறுக்கவே செய்கிறோம். தரம் தாழ்ந்த அரசியலை வெறுக்கிறோம். தரம் தாழ்ந்த விமர்சனங்களை நாங்கள் வெறுக்கிறோம். தனி மனித தாக்குதல்களை நாங்கள் வெறுக்கிறோம். அதை தாண்டி அனைத்து மக்களையும் அங்கீகரித்த ஒரு ஜனநாயகத்திற்கான மக்கள் திரளெழுச்சி போராட்டத்தை முன்னெடுக்கத்தான் நீலப்புலிகள் இயக்கம் முயற்சி செய்கிறது. அதைத்தான் தன்னுடைய பாதையாக கொள்கிறது. எங்களுக்கு தேவையெல்லாம் இந்த சாதி அமைப்பை தீண்டாமை கொடுமையை களைவதற்கு இங்கே ஒரு ஜனநாயக புரட்சி தேவை. அந்த புரட்சி என்பது மக்கள் திரளெழுச்சி புரட்சியாகத்தான் இருக்கும். அதைத்தான் எங்களுடைய வழி. அதை தாண்டி தனி மனித தாக்குதல்களோ அறநெறி சார்ந்த அதற்கு எதிரான கொள்கை எங்களுக்கு கிடையாது. இந்த மண்ணிலே அறம் சார்ந்த ஒரு அரசியல், அறநெறி சார்ந்த அரசியல், ஒரு ஒழுக்கம் சார்ந்த அரசியல், ஒரு அம்பேத்கர் அரசியலை நாங்கள் முன்னெடுக்க விரும்புகிறோம். அந்த பாதை தான் எங்கள் பாதை. அந்த பாதையுடைய குரலாகத்தான் ஐயா டி.எம். மணி அவருடைய குரலாக இருந்தது. அந்த குரல் தான் இந்த புரட்சி மணியுடைய குரலும், அந்த ஜனநாயக புரட்சிக்கான குரல் தான், இந்த மக்களை ஒன்று திரட்டிய ஒரு மக்கள் எழுச்சிக்கான குரல் தான். இதற்கு முன்பு நாங்கள் என்றால் தரம் தாழ்ந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறோமா? இந்த 10 பொதுக்கூட்டங்கள் மறுக்கப்பட்டது, அதற்கு காரணம் சொல்கிறார்கள். என் அருமை ரமேஷ் சொன்னார், நீங்கள் பேசினால் சாதி கொடுமைகள் உருவாகிறது, இங்கே சாதி கலவரம் உருவாகிறது, நீங்கள் இந்து மதத்தை கடுமையாக விமர்சிக்கிறீர்கள், நீங்கள் காவல்துறை கடுமையாக சாடுகிறீர்கள் என்று ஒரு பொய் குற்றச்சாட்டை சொல்கிறீர்கள். நான் காவல்துறையினரை பார்த்து கேட்கிறேன், ஏ காவல்துறையே, 60 ஆண்டு காலம் என் தலைவன் இந்த மண்ணிலே போராடி இருக்கிறான். ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனத்தை யாருக்காவது வைத்திருக்கிறானா? ஒரு தரம் தாழ்ந்த நடவடிக்கையை தன் அமைப்பினரை ஈடுபடுத்திருக்கிறானா? ஒரு தவறான செயலை தான் அங்கீகரித்திருக்கிறானா? கிடையவே கிடையாது. இந்த மண்ணிலே சமூக நீதிக்கான குரலாகத்தான் ஐயா டி.எம். மணி அவருடைய குரல் இருந்தது. அந்த குரல் தான் புரட்சி மணியுடைய குரல், அதுதான் நீலப்புலிகளுடைய குரல். யாரை நாங்கள் வகுப்பு உணர்ச்சி யாருக்கு நாங்கள் எதிராக கிளப்பினோம்? வெறுப்புணர்ச்சி யாருக்கு நாங்கள் தூண்டினோம்? ஒரே ஒரு வரலாறு காட்ட முடியுமா?
தேசம் முழுவதும் என் மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சாதிகளும் ஒன்று சேர்ந்து என் மக்களை கொடுமைப்படுத்துகிறது. போலீஸ் நல்லா காதுல வாங்கிங்க. இந்த மண்ணிலே 50 ஆண்டுகளுக்கு முன்பாக பார்ப்பனியத்திற்கு எதிராக அனைத்து சாதிகளும் ஒன்று சேர்ந்து இங்கே ஒரு பார்ப்பனிய எதிர்ப்பு கருத்தை இந்த மண்ணிலே விதைத்தது. பார்ப்பனியத்தை அழித்தொழிக்க நினைத்தது 50 ஆண்டுகளுக்கு முன்பாக. 50 ஆண்டுகளுக்கு முன்பாக பார்ப்பனியத்திற்கு எதிராக திரண்ட சமூகம் இன்று பறையர்களுக்கு எதிராக திரண்டிருக்கிறது. ஒரு ஒற்றை சமூகத்தை ஒழித்து கட்டுவதற்கு, இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை ஒழித்து கட்டுவதற்கு, குழி தோண்டி புதைப்பதற்கு இந்த மண்ணிலே அத்தனை சாதிகள் கூட்டு சேர்ந்திருக்கிறது அல்லவா? இந்த மக்கள் என்ன செய்தார்கள்? 2000 ஆண்டுகளாக என் மக்கள் என்ன துரோகம் செய்தார்கள்? இதோ உட்கார்ந்திருக்கிறார்கள் என் தாய்மார்கள். இந்த பண்ணையார்களுடைய நிலங்களை எல்லாம் நடவு செய்தது யார்? இவர்கள் தான் அல்லவா செய்தார்கள்? களை எடுத்தது என் மக்கள் அல்லவா? அறுவடை செய்தது என் தோழர்கள் அல்லவா? என் பெரியவர்கள் அல்லவா? என் பாட்டன் அல்லவா? என் தகப்பன் அல்லவா? இவர்கள் தானே உங்களுக்கு விளைவித்து தருகிறார்கள். இவர்கள் இதை செய்வதால் தான் நீங்கள் ஒடுக்குகிறீர்களா? இந்த சமூகத்திற்கு எதிராக அத்தனை சாதிகளையும் சேர்த்து வைத்திருக்கிறீர்களா? உங்களுக்கு மனசாட்சி உதிர்க்கவில்லையா? இந்த ஏழை எளிய மக்களின் குடிசைகளை கொளுத்துகிறோமா? காலம் காலமாக தங்களுக்கு உழைத்த இந்த மக்களுடைய குடிசைகளை கொளுத்துகிறோமே, இந்த மக்களுக்கு செய்கின்ற துரோகம் இல்லை என்று உங்களுடைய மனசாட்சி உங்களை கேள்வி கேட்கவில்லையா? தன்னை நேசித்த பெண்ணை காதலித்தான் என்பதற்காக கோகுல்ராஜ் கொலை செய்யப்பட்டானே, இளவரசன் படுகொலை செய்யப்பட்டானே, இந்த மக்கள் எல்லாம் தங்களுக்கு உழைத்தவர் தானே? தன்னை விரும்பி நேசித்த பெண்ணை அல்லவா அவன் காதலித்தான், அவன் கழுத்தை அறுக்கிறோமே, அந்த மனசாட்சி உங்களை கேள்வி கேட்கவில்லையா? இந்த தார் சாலை போட்டு கொடுத்த இந்த மக்கள் தானே, இந்த கட்டிடங்களை எல்லாம் எழுப்பியது இந்த மக்கள் தானே, இந்த நாட்டுடைய அடிப்படை கட்டமைப்புகளை எழுப்பியதெல்லாம் இந்த மக்கள் தானே. இந்த மக்கள் இல்லை எல்லாம் இந்தியாவுடைய வளர்ச்சி சாத்தியமாயிருக்குமா? இந்த துப்புரவு பணியெல்லாம் இந்த மக்கள் தானே செய்கிறார்கள். இங்க மலம் அள்ளுவது இந்த மக்களாகத்தானே இருக்கிறார்கள். சாக்கடை அள்ளுவது இவர்கள் தானே. அது அத்தனை இழிவான வேலைகள் செய்வது இந்த மக்களாக இருக்கின்ற பொழுது இந்த மக்களுடைய குடிசைகளை கொளுத்துவதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? கொஞ்சம் கூட மனசாட்சி உங்களை கேள்வி கேட்கவில்லையா? உழைப்பை தவிர என் சமூகம் எதை அறிந்தது? உழைத்து உழைத்து முதுகு நாளை போன சமூகம். கொட்டுகிற மழையானாலும் சரி, கொளுத்துகிற வெயிலானாலும் சரி, உழைப்பை தவிர வேறொன்றையும் அறியாத இந்த சமூகம் இந்த மண்ணிலே இருக்கிறது என்றால் அது என் தாழ்த்தப்பட்ட சமூகம் தான். உழைப்பை தவிர வேறொன்றும் தெரியாதவர்கள்.